வணக்கம், நான் உங்களோட ஆதி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருள் ஆயிருக்க விஷயத்தை தான், அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தோழர்கள் தோழிகள் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் எப்பயாவது இருந்துட்டு போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது சின்ன காயம் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமாண்ட விஷயங்கள் இப்போ ஒரு விஷயம் பேசுபொருளாக கதைச்சு கொண்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சீமான் அண்ணன்ட ஒரு சில கருத்துக்கள்ல எனக்கு அவரை பெருசாக பிடிக்கிறதில்ல. ஒரு சில விஷயங்கள் நாட்டு இயற்கை அது பற்றி சம்மந்தமாக கதைக்கிறதுல ஈழத்தமிழராக எனக்கு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். சில மதம் சார்ந்து அவர் கதையில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு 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 உடன்பாடு எடுத்தால் ஒன்றோட இருக்கணும். அதை விட்டு போட்டு அவர் மாறி மாறி கதைப்பார். அதால் அந்த விஷயங்கள், அதாவது மதம் சார்ந்த விஷயங்களில் எனக்கு அவர் விஷயங்களோ உடன்பாடு இல்லை. மற்றபடி ஈழம் சார்ந்து மண்ணியல் சார்ந்து அந்த விஷயங்கள்ல உண்மையாகவே எனக்கு அவர் விஷயங்கள் உடன்பாடு இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்னதை பற்றி கதைக்க வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆமக்கறி, ஆமை ஓட்டு, அந்த AK-40 நியூ சம அதை பற்றி அதை கதைச்சது, மான்கறி ஊறுகாய், இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் பேசுபொருளாக ஆகிக்கொண்டிருக்கு. உள்ள நாட்டு யூடியூப் சேனல்ல எல்லாம் கதைச்சு கொண்டிருக்காங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஆமக்கறி விஷயத்தை பார்த்தீங்க, ஈழத்தில் சாப்பிட்றவங்க உண்மையிலே ஆமக்கறி சாப்பிட்றது, அதை அதாவது கண்ட ஆடு சாரி கண்ட ஆமையெல்லாம் சாப்பிட்றது இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட ஆமைகள் சாப்பிட்றது அது வழக்கத்தில் நானே பார்த்துருக்கேன், வழக்கத்தில் இருக்குது சாப்பிட்றது. அதாவது அந்த பாலாமைன்னு சொல்கிற ஒரு வகை ஆமை, எனக்கு தெரிஞ்ச அந்த ஆமைன்னு பார்த்தீங்கன்னா அது குளத்தில், நல்ல தண்ணி குளங்களில் வளர்ற அந்த ஒரு ஆமை, பாலாமைன்னு சொல்லுவாங்க. ஈழத்தில் பார்த்தீங்கன்னா அது பாலாமைன்னு சொல்கிற அந்த ஆமையை நான் சமைச்சு சாப்பிட்றத பார்த்துருக்கேன். எந்த கேங்கில் இருக்க பொடியங்களும் இருக்கா ஒரு பாட்டி என்று சும்மா பொங்கலுக்கு தைப்பொங்கலை முன்னிட்டு ஒரு தாங்களாகவே சமைச்சு சாப்பிடக்குள்ள அதில் கோழி இந்த பாலாமை பிடிச்சி அதுக்கு ஒரு இதாக போட்டு ஒரு ஒரு நாலஞ்சு நாளை தூண்டில் போட்டு தான் பிடிச்சவங்க பிடிச்சி சமைச்சதை நான் பார்த்துருக்கேன். எனக்கு அதன் வெடில், அதாவது அதுலேருந்து வார ஒரு நாத்தமேலேருந்து எனக்கு அதன் இந்த வாத் அந்த அதுலேருந்து வார நாத்தமே எனக்கு பிடிக்கல. அதால் நான் அந்த பக்கமே போகல. ஆனால் சாப்பிட்டே பார்த்துருக்கேன், நல்ல இறைச்சின்னு சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இது ஒரு அதாவது ஆமக்கறி சாப்பிட்ற வழக்கம் இருக்குது. இப்போ எப்படி இந்தியாவில் ஈசல் இப்போ ஆமக்கறியை சிலாக்கள் அருவருப்ப மாதிரி ஈழத்துலையும் ஈசல் சாப்பிட்ற, எலி சாப்பிட்ற அதெல்லாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குது. அதே பழக்கம் மாதிரி இவங்கள் இந்த பாலாமை எல்லா ஆமையும் இல்லை, அந்த குறிப்பிட்ட அந்த குளத்தில் வாழ்கிற அந்த அந்த ஆமை மட்டும் நான் சாப்பிட்ற பார்த்துருக்கேன். அதே மாதிரி கடலாமை முட்டையும் நான் சாப்பிட்றத கண்டிருக்கேன், அவிச்சு சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன்.
இன்னொன்று சொன்னவர் அந்த அண்ணன் என்ன சொன்னவர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த ஆமை ஓட்டுல கவட்டு வச்சு இங்கே படகு மாதிரி போறோண்டு, அது ஒரு இயற்கைக்கு சம்பந்தம் இல்லாத கதை. இன்னத்துக்கு சொன்னவன் தலைவன் என்று இப்போ வரையும் தெரியாது. உண்மையா அதெல்லாம் தேவையில்லாத கதை. இதெல்லாம் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே இதான். இப்படி தேவையில்லாத கதைகளை சொல்லித்தான் ஒரு ஆமை ஓட்டில் பயணம் செய்யறன்றது ஒரு சின்ன விஷயமா இல்லை எனக்கு தெரியல. அதே மாதிரி அவர் பயிற்சி எடுத்தேன்னு சொல்றது இல்லை, பயிற்சி எடுத்த பற்றி எனக்கு தெரியா. ஈழத்துக்கு வருகை தந்த வந்ததுன்றது பல ஆட்கள், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்க முன்னாள் போராளிகள் கூட ஒத்துக்கொண்ட விஷயம் சீமான் இலங்கைக்கு வந்ததுன்றது. அது நீங்க யாருன்னு சொன்ன மறுத்தாலும் அது உண்மை. வந்தவர் சீமான் இலங்கைக்கு வந்து தலைவரை பின்பற்றின வழியாக தான் இப்போ தமிழ்நாட்டில் ஈழம் என்ற ஒரு நாடு இருந்த வேண்டும். பல பேருக்கு ஈழம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கதைக்கிறதுக்கு தோன்றி இருக்கிறதுக்கு காரணமும் சீமானண்ட வருகையும் சீமானண்ட கதையும் தான். அது மறக்க முடியாத உண்மை. தமிழ்நாட்டில் இப்போ எல்லாருமே ஈழம் சார்ந்து கொந்தளிச்சு கொண்டிருக்காங்களோ அந்த நாடு அந்த டைமில் ஒருத்தர் கூட வாய் திறந்து கதைக்கல. கள்ள திமுக கூட கள்ள திமுகவில் இருந்தவங்க கூட இப்போ எல்லாமே ஈழம் சார்ந்து கதைச்சு கொண்டிருக்காங்க. ஈழத்தமிழர்கள் எப்படியெல்லாம் புலம்பெயர் தேசத்தில் இருக்காங்கன்ற அந்த ஆதரவு இப்போ திமுக அதிமுக மாதிரியான கட்சிகளுக்கு தேவைன்றபடியாக இப்போ ஈழத்தமிழரை பற்றி கதைச்சு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களும் ஈழத்தமிழர்கள் எங்கட உறவுகள்ன்ற ஒரு மனப்பான்மையில் வந்தபடியா அவைகளால் ஈழத்தை விட்டு அரசியல் செய்யறதுக்கு இப்போ ஒரு முடியாத காரியமாக போய் கொண்டிருக்கு தமிழ்நாட்டில். இப்போ எவ்வளோ கட்சிகள் கூட்டணி சேர்ந்து அது இது எல்லாம் செய்து கொண்டு வந்தாலும் ஈழத்தமிழருக்குன்ற ஒரு அங்கீகாரம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கு காரணம் யார் என்ன சொன்னாலும், இப்போ வந்து விஜய் கூட என்ன சொன்னாலும் அதுக்கு அடித்தளம் போட்டது சீமான் தான். வேற வேற கனவா பேர் இருக்காங்க, ஈழத்துக்காக போராடின கனவா பேர் இருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த வீரியத்தை கொண்டு வந்தது அண்ணன் சீமான் தான். அதை யாராலையும் மறக்க இயலாது. அண்ணன் சொன்ன இந்த மான் ஊறுகாய் கதை தான் இப்போ பேசு பொருளாகி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல்யமாக போய் கொண்டிருக்குது. அது மான் ஊறுகாய்ன்ற அதை சொல்றேன் அவர் அதாவது அவர் பார்த்த விதத்தில் அது மான் ஊறுகாயா அவருக்கு தோன்றி இருக்கு. ஆனால் மான் ஊறுகாய் இல்லை, அதுக்கு பேர் வத்தல்னு சொல்லுவாங்க இலங்கையில். அது வத்தல்னு சொல்றது. இப்போ அதாவது ஒரு இறைச்சியை ஒரு கறிகாய்ச்சி வச்சிங்கண்டா ஒரு 3 நாளும் இருக்காது. 3 நாள் 2 நாளாக நான் இங்கே யூகே வெதரை பற்றி நினைச்சு கொண்டிருக்கேன். ஒரு கறி சமைச்சிங்கண்டா ஹீட் பண்ணி அப்படி சாப்பிட்டீங்கன்றாலும் 2 நாள் இல்லாட்டி மேக்சிமம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் ஒரு அந்த டேஸ்ட் ஒரு 4 நாளைக்கு இருக்கும். அப்படித்தான் செய்யலாம். ஆனால் நீங்கள் வத்தல் செய்து சாப்பிட்டீங்கண்டா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 15லேருந்து 20 நாள் அந்த இறைச்சி பாதுகாப்பா, அதாவது வடிவா பதப்படுத்தி போத்தலில் போட்டு அடைச்சி வச்சிங்கண்டா அந்த இறைச்சி 15 தொடக்கம் 25 நாள் அதை சாப்பிட்றது கூடிய மாதிரி இருக்கும். சிலாக்க சொல்லி நான் கேட்ட விதத்தில் ஒரு மாதம் வரையும் பாவிக்கலாம்னு சொல்கிறாங்க வத்தல் வடிவா செய்து பாவிச்சா.
அவர் அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் ஊறுகாய, இந்த வத்தலை தான் ஊறுகாய் என்று அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அதை அவர் இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் சமையல் சாப்பாடு, ஈழத்தமிழர்கள் சாப்பாடு முறைகளுக்கும் முறையில் உண்டா இருந்தாலும் பேர்கள் டிஃப்ரெண்டாக இருக்கும். சில இப்போ நான் இந்தியா பொடிகளோட இங்கே வேலை செய்கிற, யூகேல வேலை செய்கிற இந்தியா பொடிகளோட நான் கதைச்சு கொண்டு இருக்கக்குள்ள கூட அவங்க நாங்கள் உள்ளின்னு சொன்னாலே அவங்களுக்கு பூடு, அந்த என்ன வெள்ளைப்பூடு, அதைத்தான் நாங்கள் பேச்சு வழக்கில் உள்ளின்னு சொல்லிடுறோம். உள்ளி என்று அவங்களுக்கு அது விளங்காது. அது பூடுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு விளங்கும். இப்போ விளங்கும்னு சொல்கிறது கூட அவங்களுக்கு விளங்காது. புரியும்னு சொன்னால் தான் விளங்கும். எப்படி இருக்கு? அப்படி என்ன நானும் கமலஹாசன் மாதிரி ஆகிட்டேன். நச்சா கவலை, விட்டா கண்ணீர். இப்படி சில வார்த்தைகள் இப்போ ஈழத்தமிழை பயன்படுத்துகிற சில வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கும். அதை புரிஞ்சு கொள்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். அதாலாம் இந்த பிரச்சனைகள் வார. ஊறுகா, அவர் ஊறுகான்னு சொன்ன மெயின் பண்ணி சொன்னது வத்தல், அதாவது இறைச்சி வத்தலை தான் சொல்றது. அந்த நாளையில பார்த்தீங்கன்னா யுத்தம் நடந்த காலத்துல எல்லாம் இப்படி வத்தல்கள் போட்டு தான் சப்ளை நடந்து கொண்டிருந்தது. ஏன்டா அந்த இறைச்சி கனகாலத்துக்கு இருக்கும், பதப்படுத்தி அப்போ தான் சாப்பிட, அதாவது போராளி மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதெல்லாம் செய்யப்பட்டது. அதைத்தான் அவர் சாப்பிட்ருக்கார். அதை அவர் ஊறுகாய்னு புரிஞ்சு கொண்டிருக்கார். அதில் அவரோட விதமும் இல்லை. இதை ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரோல் பண்ணி சிரிக்கிறதுக்குரிய அவசியங்களும் இல்லை. யாருக்குமே இந்த அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று இருக்குது. அவர் அதை ஊறுகாயண்டு விளங்கி கொண்டு, ஊறுகாயும் கண்ணாலைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய உண்டு. அவரும் அதை வத்தல் கண்ணாலைக்கு சாப்பிடக்கூடிய உண்டு. அதால் அவர் ஊறுகாயண்டு அதை புரிஞ்சு கொண்டிருக்கு. இப்படி அண்ணன் கதைச்ச சில பல கதைகளை நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஆதாரத்தோட முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்கோ. பாய்.